தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். அன்பு நிறைந்த எங்கள் தகப்பனே, அப்பா, உம்மை நாங்கள் துதித்து போற்றுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வில் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீர். குறிப்பிட்ட இலக்கை எங்களுக்கென்று நீர் வைத்திருக்கிறீர். இந்த வாழ்க்கை பயணத்திலே ஆண்டவரே, இந்த இலக்கை அடையும் முன்பாக சில சில காரியங்களை நாங்கள் உம்முடைய பெயரால் இந்த உலகில் சாதிக்க வேண்டும் என்று நீர் விரும்பி எங்களை அனுப்பியிருக்கிறீர். உயிருள்ளவரே, நாங்கள் உயிர் உள்ளவரை உம்மையே மையமாக வைத்து நீர் எங்களுக்கு கொடுத்துள்ள இந்த இலக்கை அடைவதற்கு முன் நீர் எதிர்பார்க்கிறதையெல்லாம் செய்யும்படி எங்களுக்கு தினம் தினம் ஆண்டவரே தூண்டுதலை கொடுப்பீராக. தேவையான ஆற்றலால் எங்களை நிரப்புவீராக. ஆசீர்வதியும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். 10ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள். இயேசு 12வரையும் அனுப்பிய போது அவர்களுக்கு அறிவுரையாக கூறியது: விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றுங்கள். நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள். இறந்தோரை உயிர் பெற்றெழச் செய்யுங்கள். தொழுநோயாளரை நலமாக்குங்கள். பேய்களை ஓட்டுங்கள். கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் இணையற்ற பெயரில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு என் அன்பான வாழ்த்துக்கள். வணக்கம். அன்பிற்குரியவர்களே, இயேசு தன்னுடைய திருத்தூதர்களை அனுப்பும் பொழுது அவர்களுக்கென்று குறிப்பிட்ட ஆற்றல்களை கொடுத்து குறிப்பிட்ட வாழ்க்கை இலக்கை அமைத்து அவர்களை அனுப்பினார். இன்றைக்கு ஆண்டவருடைய தூதர்களின் திருத்தூதர்களின் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய குருத்துவ வாழ்க்கையில் இருப்பவர்களை இந்த அடையாளங்களோடு எல்லா ஊழியர்களையும் நம்மால் இணைத்து பார்க்க முடிகிறதா? ஏன் நம்மால் இணைத்து பார்க்க முடியவில்லை?
அவர்களையே ஒரு அருள் அடையாளங்களாக ஆண்டவர் நியமித்துதான் அனுப்பினார். நீங்கள் செல்லுகின்ற இடங்களில் இந்த இந்த தெய்வீக அருளின் அடையாளங்களாக நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள், இறந்தோரை உயிர் பெற்றச் செய்யுங்கள், தொழுநோயாளரை நலமாக்குங்கள் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார். ஆனால் எத்தனை ஊழியர்கள், ஆண்டவருடைய ஊழியர்கள் இதிலே நாட்டமாயிருக்கிறார்கள். அதெல்லாம் ஒரு சில குருக்களுக்கு என்று ஒதுக்கி விடுகிறார்களே. நமக்கு இந்த உலகில சமூக சேவை முக்கியம் என்று சிலர் இருக்கிறார்கள். பள்ளி, கல்லூரி என்று சிலர் ஒதுக்கிக் கொள்ளுகிறார்கள். ஆனால் அனைத்திலும், பள்ளியிலும் கல்லூரியிலும் சமூக உறவிலும் ஆன்மீக வாழ்விலும் எல்லாவற்றிலும் இறந்தோரை உயிர் பெற்றச் செய்ய வேண்டும். நம்முடைய இலக்கு அது. நலம் குன்றியவர்களுக்கு குணமளிக்க வேண்டும், நம்முடைய இலக்கு அது. இதற்காக அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்பதை ஆண்டவருடைய ஊழியர்கள் நாங்கள் எல்லாரும் உணர்ந்திருக்கிறோமா என்ற கேள்வியை தான் நான் எழுப்ப விரும்புகிறேன். God bless you. Praise the Lord.